கீழ்க்காய் நெல்லியானது செடி வகையைச் சேர்ந்த ஒரு உணவு தாவரமாகும். ஏறத்தாழ அரை மீட்டர் வரை வளரும் ஓராண்டு தாவரமான இது வெப்பமண்டல பகுதிகளிலும் சதுப்பு நிலங்களிலும் வாழும் குத்துச்செடி இனத்தை சேர்ந்ததாகும். இது இலங்கை மற்றும் இந்தியாவின் எல்லா பகுதிகளிலுமே பரவலாக காணப்படுகின்றது. இதன் அடிக்காம்பில் காய்கள் காய்ப்பதால் கீழ்க்காய் நெல்லி என பெயரிட்டு அழைக்கின்றனர். பேச்சு வழக்கில் இதனை கீழ்வாய் நெல்லி, கீழா நெல்லி எனவும் அழைக்கின்றனர். இதில் துவர்ப்பு, கைப்பு, புளிப்பு மற்றும் இனிப்பு சுவைகள் அடங்கியுள்ளது. மேலும் இதில் கல்சியம், இரும்பு, பொட்டாசியம், மெக்னீசியம், செம்பு போன்ற நுண்போஷணை சத்துக்களும் விட்டமின் ஏ, டி, இ போன்றவையும் புரதம் மற்றும் நார்ச்சத்தும் செறிவடைந்துள்ளது. இது அதிகமாக பாரம்பரிய மருத்துவத்திலும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இதில் காணப்படும் வேதியியற் பொருட்கள் ஈரலின் ஆரோக்கியத்தை பேணுவதிலும் பங்களிக்கின்றது. இதனை முழு தாவரமாக எடுத்து வேர்களை நீக்கி கீரை வகைகளை சமைப்பது போல துவையலாகவும் ரசமாகவும் சமைத்து உணவுடன் உள்ளெடுத்துக் கொள்ளலாம்.